ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கமலஹாசன். இந்த வீடியோவில் நமக்கு நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பாம்பன் பாலம் பற்றி பாம்பன் பாலத்தை பற்றி தான் இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு மூணு நாலு வருஷமாக கட்டிகிட்டு இருக்காங்க. ரயில்வே ட்ராக் போட்டுட்டு இருக்காங்க புதுசாக. ஏன்னா இதில் பழைய ட்ராக் வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால இப்போ வந்து புது ட்ராக் வந்து போட்டுட்ருக்காங்க. அந்த வேலை வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இதில் வந்து சோதனை ரயிலோட்டமும் வந்து பார்த்த பார்த்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து இதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏதோ மறுபடியும் ஏதோ கொஞ்சம் சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்குது, அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டு தான் வந்து கண்டினியூஸ் ட்ரெயின் விட முடியும், பப்ளிக் யூசேஜுக்கு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பாம்பன் பாலத்து மேலே போயிட்டுருக்கோம். அங்கேருந்து நம்ம வந்து புதுசாக கட்டியிருக்கிற பாலமும் நமக்கு ரயில்வே ட்ராக்கும் தெரியும், பழைய ரயில்வே ட்ராக்கும் நமக்கு தெரியும். ஸோ புதுசாக ரயில்வே ட்ராக் போட்டிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேராக இன்னொரு ட்ராக் போடுற மாதிரி நல்லா ஸ்பேசிஸாக விட்டு தான் வந்து அந்த பீம் எல்லாமே போட்டிருக்காங்க. ட்ராக் பார்க்கறதுக்குமே ரொம்ப அருமையாக இருக்குது. நாங்கள் பஸ்ஸில் போகும்போது தான் அந்த வீடியோ எடுத்தோம். ஸோ நான் அடுத்த வீடியோ ஷார்ட் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அந்த பாலத்துக்கிட்டேயே வந்து பஸ்ஸை நிறுத்திட்டு நாங்கள் அந்த பாலத்தை மட்டுமே பர்டிகுலராக வீடியோ எடுத்திருக்கோம். அது வந்து நான் உங்களுக்கு ஷார்ட் வீடியோ போடுறேன், நீங்கள் போய் அந்த ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த பாலம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அந்த நியர்பையில் அந்த கப்பல் மூவ் ஆகிற இடத்துல ஓப்பனிங் கொடுத்துருப்பாங்கல்ல, அது பழைய பாலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டபுள் சைடு ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த புது பாலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ட்ராக்கே ஃபுல்லாக மேலே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் இருந்தது. இப்போ நம்ம அந்த ட்ராக் பக்கத்தில் நியர்பையில் வந்துட்டோம். ஸோ அது பக்கத்துலேயே ஒரு மெயின்டெனன்ஸ் ரூமுமே ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏன்னா பழைய ட்ராக்ல பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது மெயின்டெனன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா வெளியில இருந்து தான் அந்த ட்ராக்குக்கு உள்ளே வர மாதிரி இருக்கும். ஸோ இதில் புதுசாக கட்டியிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸுக்காக வந்து ஒரு பெரிய ஹவுஸே கட்டியிருக்காங்க. ஸோ அங்கேயே வந்து மெயின்டெனன்ஸ் பீப்புளெலாம் இருக்கிற மாதிரி கட்டியிருப்பாங்க போல். ஸோ எக்ஸாக்டாக அது என்ன என்ன ரூமுங்கிறது எனக்கு தெரியல. என்னோட அசம்ஷனில் வந்து அது மெயின்டெனன்ஸ் பார்க்குறதுக்கான பீப்புள் வந்து ஈஸியாக மெட்டீரியல் வச்சுக்கிறதுக்கு, அக்சஸ் பண்ணுறதுக்கு அதுக்கான ஸ்பேசஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் நிறைய பேர் மீனும் பிடிச்சிட்டு இருக்காங்க, தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நான் அந்த ஷார்ட் வீடியோலையுமே நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். நாங்களும் மீன் பிடிப்பாங்க பிடிப்பாங்க ட்ரை பண்ணோம். ஸோ எதுவும் உங்களுக்கும் கிடைக்கல. இப்போ பாருங்கள், நம்ம நியர்பையில் வந்துட்டோம். நிறைய பேர் அந்த வெஹிக்கிளை ஸ்டாப் பண்ணிட்டு நிறைய பேர் பார்க்குறாங்கங்க. பார்க்குறதுக்கும் நல்லா பிரம்மாண்டமாக அருமையாக இருந்தது பாலமும். ஸோ கொஞ்சம் கூட போர் அடிக்கல. இயற்கையான காற்று, நல்லா காற்று மெ மென்மையாக அடிச்சுக்கிட்டு நல்லா இருந்தது. இங்கே ராமேஸ்வரம் வந்து இப்போ தான் நான் வந்து முத முறையாக ஐயப்பன் பக்தர்கள்லாம் அங்கே ராமேஸ்வரம் போயிட்டு தான் வந்து சபரிமலைக்கே போகிறாங்க. நான் இப்போ தான் பார்க்குறேன். நான் நிறைய டைம் போயிருக்கேன். இப்போ பாருங்க, இந்த பாலம் வந்து எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. இந்த சென்ட்ரல் ரெண்டு பீமுக்கும் நடுவில் இருக்கிற ட்ராக் வந்து அப்படியே மேலே போயிடும். பழைய ட்ராக் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு ஓப்பன் ஆகிற மாதிரி, இது அப்படியே வந்து ஃபுல்லாகவே மேலே போகிற மாதிரி. இதுதான் வந்து அந்த மெயின்டெனன்ஸ் பர்பஸுக்கு கட்டியிருக்கிற ஹவுஸு. ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்தப்பெல்லாம் வந்து இந்த பாலத்துக்கு நடுவில் போலீஸ் பூத்லாம் எதுவும் கிடையாது. இப்போ புதுசாக போலீஸ் பூத்து போலீஸ் பூத்துலாம் போட்டிருக்காங்க. நிறையா வந்து பப்ளிக்கு க்ரௌடு அதிகமாக வராங்க, வெஹிக்கிள்லாம் ஸ்டாப் பண்ணிடுறாங்க, டிராஃபிக் ஆகுது அப்படிங்கிறதுனால வந்து பப்ளிக் பூத்துமே போலீஸ் பூத்துமே அந்த இடத்துல போட்டிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு நல்லாவே மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. ஸோ இங்கே வந்து எந்த ஒரு ஒயின் ஷாப்புமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஸோ இந்த மீனவர் பகுதியில் மட்டும்தான் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். அந்த கோயில் இருக்கிற பகுதியில் வந்து ஒயின் ஷாப்லாம் எதுவுமே அலௌடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பப்ளிக்கை விசாரிக்கும் போது சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது தான், இல்லைங்க சார், இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மீ மீன் பிடிப்பு தளம் இருக்கிற ஏரியாவில் மட்டும்தான் ஒயின் ஷாப் இருக்குது. நீங்கள் போலீஸ் ச.